நண்பர்களே, நாங்கள் வந்து இப்போ என்னது இலிக்கல் அப்படின்ற ஒரு ஊரில் இருக்கோம். சரி, கேப்டன் மேலே என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கயிறு இழுத்துருக்குறோம். என்னென்ன வேணும், பாதி கேருக்கு நீ செட்டரை இழுக்கிற அப்படி கேட்பீங்க. ஸோ நாங்கள் பாதியிலேருந்து இழுத்துட்டுருக்குறோம். இதுலேருந்து என்ன நான் இழுத்துட்டு சொல்கிறேன். நண்பர்களே, கயிறுலாம் கட்டி முடிச்சாச்சு. எதுக்குடா அதை மாதிரி சென்டராக வந்து கட்ட ஆரம்பிச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா வந்து ஃபஸ்ட்டுலாம் நம்ம நார்மலாக வந்து கயிறு லூஸ் ஆயிடுச்சு அப்படின்னா பின்னால் தான் கட்ட ஆரம்பிப்பாங்க. பின்னால் மட்டும் கட்டிட்டு கிளம்புற மாதிரி இருக்கும். இது வந்து தேங்காய் லோடா கொஞ்சம் இதாக இருக்குமா, சரி அதனால் இங்கேருந்து ஸ்டார்டிங்லேருந்து நம்ம அங்கே எல்லாத்தையும் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக லூஸ் விட்டு இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டுலேருந்து க்ளீனாக கட்டிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு பழைய மெத்தடை ஏற்கனவே போட்ட மெத்தடை கழட்டி எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டுலேருந்து அப்படியே க்ளீனாக இது பண்ணி வேறு மெத்தடை போட்டோம். ஸோ ஒரு நல்லா ஸ்ட்ராங்காக நின்றுருக்கோம். ஆனால் பட் வந்து பாருங்கள், இதுவே பார்த்தா மடி இருக்கிற மாதிரி வரும். ஏன்னா வந்து அந்த ரோடு சரியில்லை. ஸோ தெரில, பார்ப்போம், அது அந்தாட்ட போய் பார்த்துக்கலாம். இப்போதைக்கு ஓரளவுக்கு மாட்டியாச்சு. சரி வில, நீ என்ன இப்போ ஐயா அது மூஞ்சி தொடச்சிட்டு கீழே இறங்கி அப்புறமா வீடியோ சொல்ல போட்டேன் அப்படியே அந்த வேர்வையோட வேற சொல்லணுமா? நீ என்ன உழைக்கிறேன்னு காட்டுறியா, நீ தான் உழைக்கிறேன்னு காட்டுறியா அப்படின்னு சில பேர் நினைப்பீங்க. ஆனால் நான் உண்மையாக சொல்கிறேன், இது வந்து கயிறில் இழுத்து உழைச்சி வந்த வேர்வை கிடையாது, வெயிலில் பட்ட வேர்வை இது. நான் உழைச்சி கஷ்டப்பட்டலாம் நான் சொல்ல, அடிக்கிற வெயிலுக்கு அதுவாக ஊற்றுது, நான் என்ன பண்ணுறது? ஸோ நான் வந்து அப்படிலாம் சொல்ல கிடையாது, ஓகேவா? நான் வந்து இதை கயிறு இழுத்து, அதாவது இந்த கயிறு இழுத்தது இப்படி இப்படி ஒரு வியூ காட்டலாம் அப்படின்றதுக்காக தான் மேலே நின்று சொல்கிறேன், ஓகேவா? நான் கரெக்டாக எங்கே இருக்கேன்னா அந்த ஹோட்டலாண்டு இருக்கேன், மலையாள ஹோட்டல்னு சொல்லுவாங்க. ஏற்கனவே இங்கே வந்து நம்ம வீடியோ ஒன்று பண்ணேன். ஸோ அந்த வீடியோ வேண்டாம், அது அப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பண்ணது. ஒரு வருஷத்துக்கு அப்புறம் ஆமாம் சேனல் ஸ்டார்டிங்கில் வந்தேன், மறுபடியும் இப்போ தான் இந்த பக்கமே வரேன். எனக்கே புது புதுசாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு இடத்துல தான் என்னுடைய ஃபோன் தொலைஞ்சி தான் இந்த மாதிரி ஒரு இடத்துல இங்கே இந்த இடம் இருக்குது பாருங்க, அந்த மாதிரி. ஆனால் அது என்னென்னு நான் விலாவரி அப்புறமா சொல்கிறேன். நான் முதல்ல போய் சமையல் செஞ்சு சாப்பிடணும். மணி 12 மணி ஆயிடுச்சு, இன்னும் சமையல் செய்யலை. போய் சமையல் செஞ்சு சாப்பிட்டு அப்புறமா பிளாக் கண்டினியூ பண்ணுறேன். நண்பர்களே, நாங்கள் வந்து இப்போ ஆள் மாட்டி வந்துட்டோம். மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 2 மணி ஆகுது. 2 மணி உடனே சாப்பிட்லாம் அப்படின்ட்டு சாப்பிட ரெடி ஆகிட்டோம். ஸோ சாப்பிட போகிறோம். என்ன சாப்பாடுனா சோறு. ஒருத்தர் சொன்னார் என்ன சமையல்னு அவரை கேட்டேன். அவர் என்ன சொன்னார், இந்த ரைஸு வெள்ளையாக இருக்கும்ல அதுதான் அப்படின்னாரா. என்னது ரைஸு வெள்ளையாக இருக்கும், நாங்கள் பார்த்ததே இல்லையா ரைஸு, அந்த மாதிரி கேட்டு சரியான கூத்தாகி போச்சு. இதே சம்மந்தம் இல்லாமல் சொல்லிட்டுக்கிறேன். சடனாக தோணுச்சு ரைஸ்னோடனே அந்த ரைஸ் தோணுச்சு. ஸோ டக்குன்னு சொன்னேன். சரி சாப்பிட்லாம். என்ன சாப்பாடுனா சாப்பாடு கத்திரிக்காய் குழம்பு, புளிக்குழம்பு மாதிரி. புளிக்குழம்பு தானே?
புளிக்குழம்பு கத்திரிக்காய் சொல்லலாம்.
கம கம என்று சோறு எனக்கு, அதுவே எனக்கு போதும்.
அது சத்யா மாமியா தான் இருந்துக்கிட்டு என்ன?
ஓகே சாப்பிட்லாம்.
4 நாளாக அப்புறம் போய் உக்காந்து முடிச்சுன்னு வந்து நாளைக்கு 4 பேருக்கு நியாயம் சொல்லுவாங்கம்மா.
ஓ
கூப்பிட்டு அதை அவளா கேட்கணும், என்ன கேட்டு நான் பண்ண?
this is சோறு, தரமான சோறு, சூப்பரான கத்திரிக்காய் குழம்பு, செம்பையாக சாப்பிட்றோம், பயங்கரமாக வயிறு வைப்புறோம்.
ஆ ஆ
இன்னைக்கு ஒரு புட்டே.
முதல்ல ஃபேன் காற்றுல ஆற வச்சுக்கணும், ஏன்னா அப்போ தான் ஓரளவுக்கு சூடாக சாப்பிட முடியும். கப்ப கப்பன்னு அடித்தா வயிறு. நண்பர்களே சாப்பிட்டாச்சு. காரம் லைட்டாக இருந்துச்சு, பட் ஓகே சூப்பராக இருந்துச்சு. சாப்பிட்டு அவ்வளோதான், அடுத்து கிளம்பிட்டு தான். அவர் ஒன்றும் சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு. சரி அப்படியே சாப்பிட்டு கிளம்பலாம். இன்னொன்று என்னன்னா, நேற்று நைட்டு நான் சொல்ல மறந்துட்டேன். நேற்று நைட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 மணி இருக்கும் பக்கத்தில் நான் தான் வண்டி ஓட்டிட்டு வந்தேன். சித்திரதுர்கா பக்கத்தில் வந்துட்டு இருக்கிறோம். நான் தான் அந்த 4 வே ரோடு இருக்குல்ல, அதில் வந்து நான் சென்டராக வந்துட்டு இருந்தேன். சென்டராக வந்துட்டு இருக்கும்போது நேராக அந்தாட்ட வந்து நம்ம தமிழ்நாட்டு வண்டி நடு ரோட்லேயே நின்றுச்சு, சென்டராகவே நின்றுச்சு. என்னடா சம்மந்தமே நிறுத்துறாங்க, ஓரங்க சரி ஓரம் கட்டுவாங்க போல் அப்படின்ட்டு நானும் சரி ரைட்டில் யாராலும் பார்க்குறேன். எவனோ ஒருத்தன் வந்து அந்த டிரைவரை மிரட்டிட்டு இருக்கிறான். யாருன்னு பார்த்தா முன்னாடி ஆட்டோ. சே என்னடா நடக்குது கேட்டா எனக்கு என்னன்னே புரியல, எதுக்கு அவன் நிறுத்துற அப்படின்ட்டு. ஆனால் வந்து அடிக்க வராங்க டிரைவரை. அந்த டோரை திறக்கிறான், அவன் பாட்டுன்னு போய் கீழே இறங்கு கீழே இறங்குங்க. அவர் டிரைவர் என்னமோ சொன்னார். அதுக்கு வந்து இவன் டோரை இப்படி டோரை திறக்க கை வாங்கிட்டு போகிறான், என்னன்னே தெரியல. நான் எனக்கு வேறு ஒன்றும் புரியல. நான் வேறு நடு ரோட்லேயே வண்டி நிறுத்தி விட்டேன். அதாவது இல்லை ரைட்டும் ஏறாமல் லெஃப்ட்லேயும் போகாமல் சென்டராக வண்டி நிறுத்திட்டேன். பின்னால் வேறு வண்டி ஆ அப்படின்னு ஆறு அடிச்சுட்டு வராங்க. எனக்கு அப்படியே போக சொன்னாலும் வழியும் இல்லை. சரி ஓகே என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்ட்டு சரி டக்குன்னு நானும் வண்டி எடுத்துகிட்டு அந்த வண்டி வச்சு சரி ஓரமும் கட்ட முடியல, என்னன்னு கேட்க முடியல. சரி வேறு வழி இல்லை அப்படின்ட்டு போயிட்டேன்ட்டேன். என்ன பண்ணுறது அப்படின்ட்டு என்ன பிரச்சனைன்னு தெரியல. 3 மணிக்கு நடிச்சாம 3 மணி ஒரு ஆட்டோக்காரை வந்து கேட்குறான்னா என்ன பிரச்சனையாக இருக்கும்? நானும் யோசிச்சுட்டே இருக்கேன், என்ன இருக்கும், அணைச்சி விட்ருப்பாரா, இவர் எதுக்கு அணைச்சிருவார், இவர் ஹைவேல இவர் பாட்டுன்னு இவர் வேலையை பார்த்துட்டு வந்துருப்பாரு, என்ன நடந்திருக்கும் எதனால் அப்படின்ட்டு நானும் யோசிச்சு யோசிச்சு பார்த்தா ஒன்றுமே வரல. உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள், அது என்னவா இருக்கும் அப்படின்ட்டு. ஆனால் மேலெல்லாம் கை வைக்க மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரம். ஆனால் ரொம்ப ஒரு ஃபோர்ஸாக போனாங்க. ஒரே ஆள் தான் ஆட்டோ ஒரே ஆள் தான். ஆட்டோ கொண்டு போய் அந்த படத்தில் காட்டுற மாதிரி நேராக கொண்டு போய் ஓரம் போட்டார். நடு ரோட்டில் வண்டி நிறுத்திட்டு. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு தெரியல. ஓரம் கட்டி பார்த்துக்கு என்னன்னு கேட்டிருக்கலாம், சப்போர்ட் பண்ணியிருக்கலாம். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி ஏன்னா வண்டி அதை நிறுத்த முடியாது டக்குன்னு. நானும் ட்ரை பண்ணேன், பட் வந்து பின்னால் வர வண்டிகள் என்ன விடமாட்டேன்ட்டாங்க. அதாவது இதில் ஒரு என்ன கருத்துன்னா, நம்ம ஒரு நல்லது பண்ணணும்னு நினைப்போம், ஆனால் நம்மளுக்கு பின்னால் வரவங்க விடமாட்டாங்க. இது வந்து நம்ம ரியல் லைஃப்லேயும் பொருந்தும். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாத்துக்கும் பொருந்தும். பொருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் வந்து இப்போ சோலாப்பூர் பக்கமாக வந்துட்டோம். உங்களுக்கு ஒரு அதிசயத்தை காட்ட போகிறேன். அதிசயத்தோட என்ன என்ன காட்டு காட்டு அப்படிலாம் நீங்கள் நினைக்காதீங்க. சிம்பிளாக தான். என்னன்னா இங்கே மேகம் பாருங்கள் எப்படி இருக்குது, அழகாக க்யூட்டாக சூப்பராக இருக்குல்ல. அப்படியே இங்கே பாருங்களேன் எப்படி இருக்குது, கருப்பாக கருகும்னு. அதுலேயே அங்கே பாருங்க மழை வர மாதிரி அந்த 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 வியூ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. உண்மையாகவே மழை வர மாதிரியே இருக்குது. அப்படியே அழகாக ரோடை சுத்தம் பண்ணுறாங்க. இப்படிதான் இருக்கணும். ஆனால் இந்த இடத்துல பூச்செடி அழகாக வச்சு நல்லா அப்படி பார்க்கும்போது க்யூட்டாக இருக்கும். நிறைய இடத்துல இருக்கும். இப்போ விஜயவாடாலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே க்யூட்டாக வச்சுருப்பாங்க. இங்கே அதுதான் ரெடி பண்ணிட்டுக்கிறாங்க. கூடிய சீக்கிரம் வந்துடும் அப்படியே பார்க்கறதுக்கு அழகாக. நம்ம வந்து டிரைவ் பண்ணும்போது சும்மா ரோடையே பார்த்துட்டு இருந்தால் ஒரு மாதிரியாக இருக்கும். எவ்வளோ நேரம் அந்த கருப்பு தாரையை பார்த்துருக்கிறது. இந்த மாதிரி சைடில் ஏதாவது பூ டிசைனாக வச்சா வச்சுங்களேன் சூப்பராக இருக்கும். ரெண்டாவது நைட் டைமில் வண்டி ஓட்டும் போது ஆப்போசிட்டில் பிரைட்டில் வந்தால் நமக்கு வந்து கண்ணு கூசாமல் இருக்கும் ஒன்று. ஆனால் நமக்கு மெயினாக வந்து இது நல்லாயிருக்கும். சும்மா அப்படியே அப்படியே பார்க்குறதுக்கு ஒரு ஒன் சைடு அழகாக ஒரு பூந்தோட்டமாக பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கும். ஸோ பார்ப்போம். ஆனால் ஏற்கனவே காட்டியிருக்க விஜயவாடா வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஆனால் இதை பாருங்களேன், உண்மையாலுமே சூப்பராக இருக்குல்ல. ஆனால் அங்கே மழை வர மாதிரி தான் இருக்குது. ஆனால் அது மழை வருதா இல்லை நமக்கு வந்து எதிரொலி அந்த மாதிரி இருக்கான்னு தெரியல. ஸோ நல்லா இருக்குது. வானம் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படுகிறது, அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ விஜயவாடா சோலாப்பூருக்கு வந்து நான் பாரு விஜயவாடாங்கிறேன், சோலாப்பூருக்கு வந்து கரெக்டாக இன்னொரு 90 கிலோமீட்டர் இருக்குது. பங்க்கில் போய் இங்கே டீசல் அடிக்கணும். ஸோ டீசல் அடிச்சுட்டு அப்படியே கிளம்புறது தான். பக்கமாக வந்துட்டோம். கரெக்டாக இது என்ன ஊர்னா திடா குண்டி. எப்பா பேரே அப்படிதான்ப்பா போட்டிருக்கு. மணி பார்த்தீங்கன்னா 5:30 ஆகுது. இப்போ எங்கே இருக்காங்கன்னா இந்தியன் பங்க்கில் டீசல் அடிக்க வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆமாம், டீசல் அடிக்க வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஓனர் பணம் போட்டு வரனாரு, அது வரைக்கும் வெயிட் பண்ண ஒரு 5 நிமிஷம் அவ்வளோதான் போட்டார். இப்போ அடிக்கிறது தான். சரி ஓகே, அதே ஒரு விளாகாக எப்பயுமே நான் வேண்டி இதை பற்றி ஏன் விட்டுட்டு அப்படி யாரும் கேட்கக்கூடாதுல்ல, எல்லாத்தையும் அடிக்கிறியே டீசல் அடிக்கிற ஏன் காட்டலாம் அப்படின்னு. அதனால சரி அதையும் காட்டலாம் அப்படின்ட்டு. ஸோ நான் ரோட்டில் சொன்னல அது சைட்லலாம் பூ எடுக்குதா, சரி அது இதை பார்த்தோன்னே அது ஞாபகம் வந்துச்சு. ஸோ அதனால் அங்கே ஒரு இந்த விளாக் பண்ணலாம் அப்படின்ட்டு. நல்லா இருக்குல்ல இந்த விளாகு, சூப்பராக இருக்குல்ல. அது வந்து நீ சொல்லக்கூடாது நவீனு, அது நாங்கள் சொல்லணும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஸோ நீங்கள் நினைக்கணும், நான் சொல்லணும், நான் சொல்லணும் நீங்கள் நினைக்கணும். அதனால தான் நீங்கள் நான் சொல்கிறனால நீங்கள் நினைக்கிறீங்களா, இல்லை நீங்கள் நினைக்கிறனால நான் சொல்கிறேன்னா? என்னடா குழப்புற, எங்களுக்கே புரியலையேடா, எனக்கும் தான் புரியல, மொத்தமாக பேசலை, அதை மாதிரி தான். சரி ஓகே, இன்னும் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சோலாப்பூர் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான ஒரு 70 கிலோமீட்டர் இருக்குது. அப்படியே போயிட்டு இருக்கிறோம் நேராக. அவர் வந்து நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொன்ன பார்த்தீங்களா, 75 150 கிலோமீட்டர் வந்து திருட்டு ரோடு அப்படின்ட்டு. அந்த வழியில் போகலையாமா வேறு வழியில் போகிறாராமா எனக்கே தெரியல. எக்ஸைட்டாக இருக்குது அந்த வழி எப்படி இருக்குது அப்படின்ட்டு, நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. சரி ஓகே போய் பார்த்துருப்போம். எல்லா ரோட்டுக்கும் போகணும், எல்லா வழியும் தெரிஞ்சு வச்சுக்கணும். நாளைக்கு நம்ம சிங்கிளாக போகும்போது யூஸ் ஆகும்ல. என்ன வாய் தவறுது, சிங்கிளாக போவியா அப்படின்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக போவேன். சிங்கிளாக போய் விளாக் பண்ணலாம் கண்டிப்பாக. நான் சிங்கிளாக போனால் இன்னும் கொஞ்சம் அது பார்த்துக்கலாம், அது அப்புறம் பார்த்துக்கலாம். ஏன்னா வந்து நம்ம எடுத்த உடனே சிங்கிளாக போகக்கூடாது. முதல்ல கற்றுக்கிட்டு ஒரு லைன் தெளிவாக கற்றுக்கிட்டு ஹிந்தி கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம பண்ணணும். எதை ஏன்னா தானெலாம் போய் இது பண்ணக்கூடாது. சரி ஓகேங்களா, அதனால தான். சரி ஓகே வெயிட் பண்ணுவோம். அது வரைக்கும் இந்த பூவை ரசித்து செல்ஃபி எடுப்போம். நான் வந்து இது வரைக்கும் எத்தனை நூறு வீடியோக்கு மேலே எடிட்டிங் பண்ணி அப்லோட் அப்புறம் இது எடிட்டிங் பண்ணி சேவ் பண்ணியிருக்கேன். ஆனால் இன்றைக்கி தான்ப்பா என் லைஃப்லேயே மறக்க முடியாத ஒரு சம்பவம். கிட்டத்தட்ட 30 தடவை, இல்லை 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 25 தடவை, இல்லை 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 15 15 தடவை நண்பர்களே. உண்மையாலுமே சேவ் பண்ணி சேவ் பண்ணி சேவ் பண்ணி கரெக்டாக 60 65 வந்துட்டு இது ரெசல்யூஷன் is complaint அப்படின்னு மிஸ்டேக் வந்து கேன்சல் ஆகிடுது. மறுபடியும் ரிட்டர்னு இது பண்ணி அதை ரெசல்யூஷனை மாற்றி பண்ணால் மறுபடியும் அதே கம்ப்ளைண்ட்டு, மறுபடியும் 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 ஒன் மோர் ஒன் மோர் ஒன் மோர்ன்ற மாதிரி மறுபடியும் அதே மாதிரி வந்துட்டே இருந்துச்சு. நானும் கடுப்பாகி போச்சு. கிட்டத்தட்ட காலையில் எத்தனை மணி திரும்ப ஆரம்பிச்சேன்? உண்மையால காலையில் 6 மணிக்கு ஆரம்பிச்சுவேன், மணி 5:30. இப்போ ஒரு வீடியோ அப்லோட் ஆகிட்டு இருக்குது, சரி சேவ் ஆகிட்டு இருக்குது. அது ஒன்றும் கன்ஃபார்மாக தெரியல. அது பட்டிட்டிங்கர்லாம் பார்த்து சில பல இதெல்லாம் கட் பண்ணி எடுத்து அதெல்லாம் எடுத்துகிட்டு சேவ் பண்ணியிருக்கேன். இப்போ என்ன கண்டிஷன் தெரில. மறுபடியும் இது பண்ண போங்கடா நீங்களும் உங்கள் இதுன்ட்டு வேறு ஆப்பே மாற்றிடலான்னுக்கிறேன். பின்ன அவ்வளோ டென்ஷன் காலையிலேருந்து நீ 12 மணி நேரம் அந்த வீடியோக்கு இது பண்ணுறது. நான் எவ்வளோ டென்ஷன் ஆகும் ஒரு வீடியோ சேவ் பண்ணுறதுக்கு. பாருங்கள், ஒரு கிரியேட்டரோட நிலைமை இல்லைன்னு. ஆனால் சில பேர் இதெல்லாம் தெரியாமல் சில பேர் திட்டுறாங்க, நிறைய கமெண்ட்ஸ் தப்பு தப்பாக வருது. நாங்கள் கஷ்டப்படுறது எங்களுக்கு தான் தெரியும் உண்மையாலுமே. நீங்கள் ஹாயாக ஒரு வீடியோ பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணிடுறீங்க, திட்டிடுறீங்க ஈஸியாக. அந்த வீடியோக்கு நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோன்னு எங்களுக்கு தான் தெரியும். ஆனால் நாங்கள் வீடியோ சொல்ல மாட்டோம். ஏன்னா வந்து நாங்கள் கஷ்டத்தை சொல்லி வீடியோ பண்ணல. நாங்கள் வந்து உங்களை சந்தோஷப்படுத்தணுன்றதுக்காக தான் வீடியோ பண்ணுறோம். சரி, ஓகேங்களா? அதுக்காக இல்லை யாரையும் திட்டாதீங்க, எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அடிக்க ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் அடிக்கிற பங்க்கில் பார்த்தீங்கன்னா டீசலோட விலை கரெக்டாக வந்து 87 ரூபா 90 பைசா. பெட்ரோல் வந்து பார்த்திங்கன்னா 101 ரூபாய் 93 பைசா. நம்ம ஊரில் எவ்வளோன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இன்னொன்று என்னென்னா, அங்கே பாருங்கள், ஒரு வண்டி போத்திட்டு நிற்கிது. ஒன்றா ரெண்டு வண்டி அங்கே போத்திட்டு நிற்கிது பார்த்தீங்களா? அடித்தாச்சு. இந்த பங்க்கில் பார்த்தீங்கன்னா டிரைவர்களுக்கு ஒரு ஆஃபர் என்னென்னா, அங்கே பாருங்க அந்த ஆஃபரு என்னென்ன சொல்கிற பாருங்க. 1200 லிட்டருக்கு வந்து லுங்கி தராங்க டீசல் அடித்தா. 2500க்கு வந்து pant shirt piece, cool water can 6000 litre அடித்தா. 9000 லிட்டருக்கு வந்து கூலிங் ஃபேன் ஆமாம். 7000 லிட்டருக்கு குக்கரு இல்லைன்னா வந்து ஐரிங் பாக்ஸு. 18,000 லிட்டருக்கு வந்து இண்டக்ஷன் ஸ்டவ்வு, அதாவது அந்த கரண்ட் அடுப்பு. 25,000 லிட்டர் அடித்தா டச்சு ஆண்ட்ராய்டு மொபைலு இல்லைன்னா கலர் டிவி, அந்த மாதிரி ஆஃபர் கொடுக்குறாங்களாம். Pure quality and sure quality அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸ்பெஷல் ஸ்கீம் அப்படின்னு போட்டு கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குது. இதில் இன்னொரு ஸ்கீம் என்னென்னா, ஃப்ரீயாக டீ குடிச்சிக்கலாம். 2 டீ, 2 டிரைவருக்கு 2 டீ. ஸோ டோக்கனு இருங்க, டோக்கனை காட்டுறேன். இதுதான் அந்த டோக்கன். 2 டீ 2 டோக்கன். நாங்கள் ஏற்கனவே டீ குடிச்சிட்டோம். சரி இருந்தாலும் மறுபடியும் குடிப்போம், ஏன் டோக்கனை வேஸ்ட் பண்ணணும். வாங்கியாச்சு. அதே தான், வேறு ஒன்றும் இல்லை. ரெண்டாவது டைம் குடிக்கிறோம். ஓகே நண்பர்களே, கிளம்பலாம். டீசல் பங்க்ல டீசல் அடித்து விட்டாச்சு. பூமாரி ஏற்றியாச்சு.
Bye, see you, thank you மாமி. மைக்கு போடல, ஸோ லைட்டாக தான் கேட்கும். நாங்கள் அசாம் பார்டர் வந்துட்டோம். மகாராஷ்டிரா பார்டரில், மகாராஷ்டிரா பார்டருக்கு வந்துட்டோம். ஸோ மகாராஷ்டிரா பார்டரில் வந்து செம வண்டியாக இருக்குது. ஓவர் டிராஃபிக், ஓவர் க்ரௌடு. இதில் ஒரு பிரச்சனை என்னன்னா, நல்லா நம்ம பாட்டுன்னு அரை மணி நேரமாக க்யூவில் வந்துக்கிட்டு இருப்போம். சடனாக வந்து உள்ளே போது அவங்க பாட்டுன்னு ஏறிட்டு போயிடுவாங்க. இப்படி தான் இங்கே ஒரு வண்டி போயிடுது, அங்கே ஒரு வண்டி போயிடுது, அப்படி தான் எல்லாம் ஏறிட்டு போகிறாங்க. அது எப்படி போகிறான்னு பின்னால் இவனுங்களா ஏமாளி அறிவாளியா எப்படி போய் உள்ளே பூந்து போடுறான் பார்த்தீங்களா? அவன் பின்னால், அப்புறம் அவன் பின்னால் பின்னால் அப்படியே வரிசை வந்துட்டே இருக்கிறாங்க.